வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது ஃப்ரெஞ்ச் கிரெப் தான் செய்து கொள்ள போகிறோம். இது சிம்பிளாக குயிக்காக செய்திடலாம். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இது செய்கிறதுக்கு முதல்ல மாவு எடுத்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு சேர்க்குறமா 150 கிராம் கோதுமை அல்லது மைதா எடுத்துக்கொள்ளுங்கோ. இதோட ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு டிஷ்ஷில் 4 முட்டை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதோட சீனி 75 கிராம். இது ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ள போகிறோம். இந்த சீனி கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதோட பால் சேர்த்து கொள்ள போகிறோம். பாலுண்ட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 250 மில்லி லிட்டர் பால் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலக்கி விட்டு கொள்ளுவோம். இனி இதை நாங்கள் இந்த மாவோட சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த மாவோட சேர்க்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டு கொள்ளணும். நல்லா கலக்கி கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு கலக்கைக்கு ஒருவேளை கட்டிகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் ஒரு தடவை எல்லாம் கலந்து முடிய வடியொண்டால் வடித்து விட்டு கொள்ளுங்க. இப்போ இதில் பால் எல்லாம் சேர்த்து கலக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு பட்டர் சேர்த்து கொள்ள போகிறோம். பட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் 70 கிராம் பட்டர் எடுத்திருக்கிறேன். இதை ஒரு தடவை கொஞ்சம் உருக்கி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ உருக்கி எடுத்த பட்டரையும் இதோட சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து இதையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதோட வெனிலா எசன்ஸ் சேர்த்து கொள்ள போகிறேன். அது அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன்.
இப்போ இதையும் சேர்த்து கலக்கி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இது எல்லாம் சேர்த்து இப்போ கலக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த கிரெப்புக்கான கலவை ரெடி ஆகிட்டுது. நாங்கள் அடுப்பில் தட்டை வச்சு எப்படி இதை ஊற்றி சுட்டுக்கொள்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது சுடுறதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு நான்ஸ்டிக் இப்படி தட்டொண்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது சூடாகட்டும். இதில் முதல் தடவைக்கு கொஞ்சம் பட்டர் பூசிக்கொள்கிறேன். பிறகு நாங்கள் பூச தேவையில்லை, ஒரு தடவை பூசிக்கொள்ளுவோம். இப்போ தட்டு சூடாகிட்டது. இப்போ நான் ஒரு குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி ஊற்றி கொள்ள போகிறேன். இது உங்களோட தட்டுக்கு ஏற்ற மாதிரி இதன் அளவை பார்த்து ஊற்றி கொள்ளுங்க. ஊற்றிட்டு உடனேயே சுற்றி விட்டு கொள்ளணும். நல்ல மெல்லிசாக ஊற்றி சுற்றி விட்டு கொள்ளுங்க. இது ஒரு 30 செகண்ட் நாங்கள் ஒரு பக்கம் விட்டோம்னு சொன்னால் காணும். 30 செகண்ட் விட்ட உடனே இதில் மேலே இருக்கிற இந்த மாமாரி இருக்கிற எல்லாம் கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி தன்மைக்கு வந்துடும். உடனே மற்ற பக்கம் திருப்பி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை மற்ற பக்கம் திருப்பி விட்டுக்கொள்ளலாம் என்று சொன்னால் உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இந்த ஓரங்கள் கொஞ்சம் இப்படி நிறம் மாறி வந்திருக்கும். அதோட நல்ல இந்த மாப்பகுதி அவிஞ்சிருக்கும். இது நாங்கள் கையாலேயே எடுத்து திருப்பி விட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு நான்ஸ்டிக் தட்டில் ஊற்றி இருந்தீங்கன்னு சொன்னால் இலகுவாக இப்படி கையால் எடுத்து திருப்பி விட்டு கொள்ளலாம். மற்ற பக்கம் ஒருக்கா அப்படி திருப்பிட்டு உடனே எடுத்துக்கொள்வோம். எடுத்துட்டு இப்படியே எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஊற்றி சுட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ நான் எல்லாம் செய்து எடுத்துட்டு எனக்கு இதில் 10 வந்திருக்குது. இது என் தட்டுண்ட அளவுக்கேற்ப 10 வந்திருக்குது. நீங்கள் கொஞ்சம் சின்ன தட்டில் செய்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக வரும். அப்படியேக்க உள்பகுதியில் நீங்கள் ஜாம், சொக்கோலா, சீனி இப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இதோட வாழைப்பழங்கள் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் சின்னதாக வெட்டி அடுக்கி சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். இது நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.